பார்த்துட்டோம்னா ரவிசங்கர், இந்த மீன் டைம் ஜெயச்சந்திரன் சுவாமி இருக்காங்க. அதுபோக எங்களுடைய குருசாமிகள் மூணு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி முகம் தெரிகிற சாமிகள் எப்பவுமே இங்கே இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் முகம் தெரியாமல் எத்தனையோ பேர்த்துடைய உழைப்பு அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த அன்னதான விழா நடத்திருக்கோம். இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சரவண பகா பெட்ரோல் பங்கு முழுசாக கரண்ட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாரு. Balamurugan Ayyappa water Balamurugan water supply அவர் முழுசாக வந்து நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணி தர்றாரு. இந்த மாதிரி வந்து பரத் டென்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய உதவியும் இந்த இடத்துல இருக்குது. அந்த உதவியெல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல விழா நடக்குது. வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்கம்பாங்க. நாங்கள் பண்ணல இந்த விழாவை, அனைவருடைய உருவம் சேர்ந்து ஒரே உருவமாக அந்த ஐயப்பன், அந்த ஐயப்பன் தான் இந்த விழாவை பண்ணுறாருங்கிறதா ஊர்ஜினமான உண்மை.
ஐயப்பனா.
ஸோ இதுதான் வந்து இந்த விழா நடந்துட்டு இருக்குது. சாமி சொல்லுங்க.
அதே மாதிரி நாங்கள் இந்த மூணு வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பூஜை வைக்க முடியாமல் வீட்டில் வசதி வாய்ப்பு இல்லாமல் நிறையா சாமிகள் இருப்பாங்க இங்கே லோக்கலில் மாலை போட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இங்கேயே கன்னி பூஜை ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது அன்னதான விழாவில் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து பங்கேற்கிற மாதிரி பண்ணி அவங்களுக்கும் மன திருப்தியாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பாத யாத்திரை வர சாமிங்க, பாத யாத்திரை வர சாமிகளை இங்கே ரிசீவ் பண்ணி நைட்டு தங்க வச்சு அவங்களுக்கு ஏதாவது மெடிசன் அந்த மாதிரி ஏதாவது வேணும், இல்லை மருத்துவ உதவி வேணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம். போன வ- போன வருஷம் ஒரு ந நிகழ்வு, ஹ- ஹைதராபாத்லேருந்து வந்த சாமிங்க வண்டி வந்து இங்கே பிரேக் டவுன் ஆகிடுச்சு. எல்லா குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நம்மளே இங்கே வந்து மெக்கானிக்கை ஃபோன் பண்ணி வர சொல்லி அந்த வண்டியை ரெடி பண்ணி கொடுத்து சாயந்தரம் வரைக்கும் அவங்களுக்கு தங்கறதுக்கு எல்லாம் வசதி பண்ணி கொடுத்து அந்த மாதிரி ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உடனே அங்கே வந்து உதவி செஞ்சு உங்களுக்கு அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். இது எங்களோட கமிட்மெண்ட்டு. Thank you.
நன்றி நன்றி சாமி.
சுவாமி சரணம். அனைத்து ஐயப்ப பக்த பக்தர்களும் வந்து இந்த அன்னதான விழாவை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
சாமி சரணம். வருக. வரணும். ஓகே, சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
சாமி சாமி சரணம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். சுவாமி. இது கொதிக்கிற தண்ணி, இதை ஸ்ட்ரீம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கணும்.
ம்
இதுக்கு தனியாக சிலிண்டர், சமைக்கிற சிலிண்டரை விட இதுக்கு ஈக்குவலாக சிலிண்டர் தேவைப்படுது.
வந்து எடுத்துறேன். ஆ, அதை போய் பார்த்துட்டேன். ஏ இது அப்பா
இதில் வந்து மா கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம குளிக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகள், சாமிகள் பார்க்கிங் பண்ணுறதுக்கு வசதி வாய்ப்புகள், பஜனை பாடுறதுக்கு.
இப்படி வந்துடுறேன், இப்படி வந்துடுறேன்.
ஐயப்பன்மார்களே, அங்கே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்துட்டோம்னா இந்த தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி. இந்த கொதிக்கிற தண்ணியோட பர்பஸ் என்னன்னு கேட்டோம்னா, உணவு கொடுத்தா மட்டும் பத்தாது, கொடுக்குற உணவு ரொம்ப சுத்தமாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா இங்கே வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஐயப்பமார்கள். நாங்கள் வந்து இங்கே வரக்கூடிய ஐயப்பமார்களை அவங்க பாதம் தொட்டு நமஸ்காரம் பண்ணி உள்ளுக்குள்ள அழைச்சிட்டு போய் தான் வந்து நம்ம வந்து அன்னதானம் தர்றோம். இங்கே வந்து பார்த்துட்டோம்னா அன்னதான விழான்னு சொல்லி போட்டு யாரோ கொடுக்கறது கிடையாது. இங்கே கொடுக்கறது வெறுமனே ஐயப்ப பக்தர்கள் தான். அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு நம்ம வந்து ஐயப்பனே சாஸ்தா ஐயப்பனே வர்றாருன்னு நினச்சிட்டு நம்ம இலை போடணும். அதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா சில்வர் பிளேட்டு இங்கே பார்த்துட்டோம்னா ரெண்டு வகையான பிளேட் இருக்குது. இந்த வந்து பார்த்துட்டோம்னா விளிம்பில்லாத பிளேட்டு வந்து சாமிமார்கள் சாப்பிட்றதுக்கும், இந்த மாதிரி வட்டில் வந்து பார்த்துட்டோம்னா சிவிலியன்ஸ் மாலை போடாத பக்தர்கள் சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துகிறோம். ஏன்னு கேட்டோம்னா ஐயப்பனுடைய நோன்பு இருந்து வரக்கூடியதுனால இந்த பிளேட்டை அங்கே நம்ம கழுவி வைக்கிறத தாண்டி இங்கே சோப் ஆயில் போட்டு கழுவுறாங்க. இந்த சோப் ஆயில் போட்டு கழுவுனதுக்கு அப்புறம் அந்த பிளேட்டை இங்கே கொதிக்கிற தண்ணியில போடுறாங்க. போட்டோன்னு எடுக்கிறது கிடையாது. போட்டு மதியம் சாப்பிட்றது நைட்டுக்கு தான் வரும், காலையிலுக்கு தான் வரும். காலையில சாப்பிட்றது மதியத்துக்கு தான் வரும். அந்த மாதிரி தான் வந்து பிளேட்டை வந்து ஸ்ட்ரீம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சாப்பிட்றது கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா குளிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டோம்னா எட்டு பத்து பேர் வந்து ஒரே இடத்துல குளிக்கிற மாதிரி வசதி வாய்ப்புகள் இருக்குது. ரெட்டின் போகிறதுக்குரிய ஒரு பத்து டாய்லெட் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டு. அதே பட்சத்தில் வந்து வண்டி பார்க் பண்ணுறதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இருக்குது.
நல்லா இருக்குது.
இங்கே பஜனை பண்ணுறதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இருக்குது. எங்களுடைய மெயின் முக்கியமான நோக்கம் வந்து ஹைஜீனிக்காக கொடுக்கணும்.
ஹைஜீனிக்கா அதான் அதான்
ஹைஜீனிக்காக கொடுக்கணும். காலையில் குறைஞ்சபட்சம் மூணு ஐட்டம் இருக்கும். வெண்பொங்கல், உப்புமா, அது போக கேசரி, அது போக வந்து பார்த்துட்டோம்னா நம்ம ஸ்வீட் பொங்கல். இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு மூணு ஐட்டம் நூறு சதவீதம் இருக்கும். இங்கே நான் ஸ்டாப்பாக கொடுக்கறது தான் இங்கே ஸ்பெஷாலிட்டி. காலையில் ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு மணி நேரங்கிற மாதிரி இல்லாமல் நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ஏதாவது ஐயப்ப பக்தர்கள் வர்றாங்க, நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ண போகிறோம் ஹரிகராசனம் கேட்டு அப்படிங்கிற போது அன்னதானம் இல்லை அப்படின்ற வார்த்தை இங்கே கிடையாது. ஏன்னா இந்த இருக்கக்கூடிய பொருள்கள் பூரா ஐயப்பனோடது. அங்கிருந்து வரக்கூடியவங்க ஐயப்ப. அந்த ஐயப்பனை நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் அவங்களை ரிசீவ் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சேவகர்கள் மூலியமா அப்போவே அவங்களுக்கு இம்மீடியட்டாக உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி கிளறி அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறோம்.
சாமி சாமி.
மெயினாக வந்து ஹைதராபாத்லேருந்து வரக்கூடிய, தெலுங்கானாலேருந்து வரக்கூடியவங்க ஒரு சில பிராமின்கள் வந்து பூண்டு வெங்காயமெல்லாம் சேர்த்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இங்கே இல்லைன்னு சொல்கிறது இல்லை. ஒரு பத்து நிமிஷம் பஜனை பண்ண சொல்லி போட்டு அவங்களுக்கு தனியாக ஒரு பூண்டு வெங்காயம் இல்லாத மாதிரி கிச்சடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்றோம். சாமி சரணம்.
ஓகே, சாமி சாமி சாமி.
ரொம்ப சந்தோஷம் ஐயப்ப பக்தர்கள் வந்து இங்கே வந்து அன்னதானத்தை அருந்தினதுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வந்து நம்ம நண்பர் வந்து கருணா வந்திருக்காரு, நம்ம நண்பர் வந்திருக்காரு. இவங்க எல்லாம் வந்து ரெகுலராக வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள்.
இவர் மூலியமா தான் நாங்கள் வந்தோம்.
என்ன, ஆமாம் ஆமாம், ரெகுலராக வர்றவங்க ஐயப்பனுக்கு நல்லா தெரியும்.
இவர் வண்டியில் தான் வந்திருக்கேன். இவர் தான் சொன்னார் இது மாதிரி ஃபோன் பண்ணுறாரு ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக.
நம்ம ஐயப்பன் முதல் வருஷம் வந்தார், இப்போ நாலாவது வருஷம் வந்திருக்காரு.
ஓகே,
வருஷம் வருஷம் இங்கே வந்து இந்த மாற்றங்கள் எதையும் நாங்கள் குறைக்கிறது இல்லை, எதையும் குறைக்கிறது இல்லை.
குறைக்கல, நல்லா இருக்குது.
சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.
சாமி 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 சாமி.
வந்து சிசிடிவி கேமரா முதல் கொண்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டால் இங்கே வந்து தங்கிட்டு இருக்கிற சாமிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இருமுடி கட்டு, அவங்களோட தோல் பையில் இருந்து நிறைய இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்துட்டோம்னா சுவாமிகள் வந்து பஜனை பண்ணுறதுக்கும் சுவாமிகள் தங்குறதுக்கும் உரிய இடம். இந்த இடத்துல வந்து பாத யாத்திரை வரக்கூடிய சாமிகள் நிறைய பேர் வர்றாங்க. சைக்கிளில் வரவங்க நிறைய பேர் வர்றாங்க. ஈவன் நாங்கள் இங்கே தான் தங்குறோம். ஸோ இந்த இடத்துல தங்குறதுனால இங்கே கீழே காங்கிரீட் போட்டிருக்கோம். இந்த இடம் நம்மளோட இடம் கிடையாது, இது ஒரு காடு. இதை மொத்தமாக சுத்தம் பண்ணி இந்த மாதிரி செட்டு போட்டு சாமிகள் வந்து மழை வரக்கூடிய இடங்கிறதுனால மழை வந்ததுன்னா கீழே ஓதம் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே அட்டை போட்டு அதுக்கு மேலே மேட்டை போட்டு ஸோ நம்மளும் இங்கே தான் தங்குறோம், சாமிகள் இங்கே தங்க வைக்கிறோம்.
ம்
அந்த ஒரு பராமரிப்பு நல்லா இருக்கணுன்றதுக்காக சிசிடிவி கேமரா முதல் கொண்டு பண்ணுறோம். இந்த சிசிடிவி கேமராவும் ஒரு நண்பர் அங்கா ஏஜென்சின்னு சொல்லி போட்டு அவர் வந்து அவரே கொண்டு வந்து மாட்டிடுவார், அவரே கழட்டிட்டு போய்க்குவார். இந்த மாதிரி நிறைய சேவகர்கள் இங்கே சுற்றி ஐயப்பன்.
சாமி சாமி. நிறைய பேர்.
இங்கே அந்த மண்டபத்தை சுத்தியும் எல்லா இடத்துலயும் ஐயப்பன்.
அதான் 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 அதான்
ஒரு ஐயப்பனை பார்த்தா இன்னொரு ஐயப்பனை பார்க்க முடியாது.
அதான் அதான்.
அந்த மாதிரி ஒவ்வொரு போட்டோக்களும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய ஐயப்பன் போட்டோக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்பெனி நிறுவனங்களும் நம்மளுக்கு உதவுறாங்க.
ம் சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர்த்துடைய உதவியினால மட்டும்தான் இந்த அன்னதானம் நடக்குது. இங்க வந்து பார்த்துட்டோம்னா நாங்க ஒன்றும் பண்ணல, நாங்க இங்க நிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. மகிழ்ச்சி சாமி.
இது வந்து ஐயப்பனுடைய அன்னதான விழா. ஐயப்பன் தான் நடத்துறாரு, சாஸ்தா தான் நடத்துறாருங்கிறது உண்மை.
கண்டிப்பாக நடத்துகிறாரு அவர் தான்.
ஏன்னா லட்சம் பேருக்கு உணவளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது.
வசதி கிடையாது. அதான் அதான்.
ஸோ சாஸ்தா தான் அதை நடத்துறாரு. அதனால தான் சொல்றோம், இந்த அன்னதானத்தை வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க ஐயப்பான்னு சொல்லி போட்டு.
மகிழ்ச்சி சாமி, நன்றி சாமி சாமி.
சாமி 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 ஐயப்பா. இந்த அன்னதான விழாவானது நான்காம் ஆண்டு அன்னதான விழா. இந்த அன்னதான விழா இந்த வருடம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு கணபதி ஹோமத்தோட ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் காலை ஏழு மணி முதல் சரி சாரி
டிசம்பர் பதினாறுலேருந்து ஜனவரி பதினாறு.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க.
டிசம்பர் பதினாலுல இருந்து ஜனவரி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த அன்னதான விழா நடக்குது.
ஆ ஆ
இந்த தினம் பத்தாவது அன்னதான பத்தாவது நாள் நடக்கக்கூடிய அன்னதான விழா. இவர் குருசாமி ராஜாமணி சுவாமி, இவர் குருசாமி ராசப்பன் சுவாமி, இது கூட வந்து எங்க முருகையன் குருசாமி இருக்கார். அவர் இப்போ கொஞ்சம் அலுவலக வழியில் போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி குருசாமிகளுடைய முன்னடத்தி இங்கே நின்று வந்து பார்த்துட்டோம்னா இதுதான் பண்ணணும்.
முன்னடித்து
இப்போ ஃப்ராங்காக சொல்ல போனால் அது இல்லைன்னா எங்களால் இங்கே செயல்பட முடியாது.
முடியாது முடியாது.
அந்த மாதிரி முன்னடத்தியின் மூலியமா காலையிலிருந்து அயராது இந்த ஏஜ்லையும் கூட நின்று நம்ம கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. சாமி சொல்லுங்க உங்களுடைய கருத்து எப்படி சாப்பிட்றாங்க?
சாமி இங்கே வந்து வர்ற சாமிகளுக்கு எந்த விதமான குறையில்லாமல் காலையில் டிஃபனுங்க, நைட்டு வர்றவங்களுக்கு இங்கே தங்கறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. குளிக்கிறதுக்கு ரூம்பு, டாய்லெட்டு, கேமரா, அவங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்புக்கு கேமரா போட்டு வச்சுருக்கிறோம். எல்லாம் எந்த பயபக்தால் நடந்து வர்ற சாமிகள், டூ வீலரில் வர்ற சாமிகள் எல்லோரும் நைட்டு இங்கே தங்கி காலையில் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா நைட்டு பதினொன்று பன்னெண்டு ஆகுங்க. எந்த சாமியுமே அன்னதான கூட்டத்தில் வந்தால் இல்லைன்னு திருப்பி அனுப்ப மாட்டோம். அவங்க விருப்பம் போல் ஒரு சில சாமி உப்புமா கேட்பாங்க, டிஃபன் கேட்பாங்க, என்ன கேட்குறோமோ அப்போவே செஞ்சு கொடுப்போம். அந்த அளவுக்கு இங்கே யா இந்த சாமிங்க அன்னதான கூட்டத்துக்கு வந்தால் இல்லாமல் போகக்கூடாது. அவங்க மாட்டினாலும் நாங்கள் சாப்பிட வச்சு தான் அனுப்புவோம். இங்கே வர்ற ஒவ்வொரு சாமிகளும் இல்லைங்க. இந்த வழியில் இது பைபாஸ் ஆக்கனால வழி போக்கர்கள் எவ்வளவோ பேர் மத்தியான நேரம் வந்து சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நாங்கள் செய்கிறது எல்லாம் ஐயப்பனுடைய கொடுப்பனை. நாங்கள் ஒரு சின்ன ஊழியர் தான் இந்த இது இடத்துல. அதனால் முழுக்க முழுக்க இது ஐயப்பனுடைய அன்னதானம். இது ரொம்ப சிறப்பாக வரோன்ட்டு இது நாலாவது வருஷம். இது நாற்பது ஆண்டு நானூறு ஆண்டாக நடத்தணும்னு எங்களுக்கு பின்னாடி வர்றவங்களே இது செய்யணும்னு நாங்கள் ரொம்ப விருப்பமாக ஆர்வமாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சாமி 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 சாமி.
சாமியே சரணம் ஐயப்பா.
நன்றி சாமி, எல்லாருக்கும் நன்றி.